தென்னிந்திய சினிமாவில் மட்டுமல்லாமல் bollywood சினிமாவிலும் சில திரைப்படத்திற்கு பெரிதளவில் சர்ச்சை எழுந்து வருகிறது. அந்த வரிசையில் சர்ச்சை காரணமாக படத்தின் தலைப்புகளை மாற்றிய திரைப்படங்கள் பட்டியலை இங்கு காணலாம். பிரித்விராஜ் என்று பெயரிடப்பட்ட bollywood திரைப்படம் கரணி மற்றும் சேனாவின் மக்களின் சர்ச்சை காரணமாக இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் படத்தின் தலைப்பை சாம்ராத் பிரித்விராஜ் என்று மாற்றினர். முதலில் பில்லு பார்ப்பர் என்று பெயரிடப்பட்ட இந்த திரைப்படம் மும்பையை மையமாக கொண்ட சலூன் மற்றும் பியூட்டி பார்லர் சங்கங்களின் போராட்டத்திற்கு பிறகு படத்தின் தலைப்பிலிருந்து பார்ப்பர் என்ற வார்த்தை நீக்கப்பட்டது. முன்னதாக சத்யநாராயணன் கி கதா என்று பெயரிடப்பட்ட இந்த bollywood திரைப்படத்தின் தலைப்பு இந்து மத அமைப்புகளின் சர்ச்சைகள் மற்றும் போராட்டங்களை அடுத்து sathyaprem கி கதா என மாற்றப்பட்டு ரிலீஸ் ஆனது. முன்னதாக யாழ்ப்பாணம் என்று பெயரிடப்பட்ட இந்த bollywood திரைப்படத்திற்கு இலங்கை அரசாங்கம் கடும் எதிர்ப்பை தெரிவித்த காரணத்தினால் மெட்ராஸ் கஃபே என படத்தின் தலைப்பு மாற்றப்பட்டது. bollywood பிரபல நடிகை தீபிகா படுகோன் மற்றும் ரன்வீர் சிங் நடிப்பில் வெளியான திரைப்படம் ramleela. முன்னதாக ramleela என்ற பெயரிடப்பட்ட இந்த திரைப்படம் இந்து மதத்தினரின் சர்ச்சைகளுக்கு பிறகு கோலியோன் கி ராஸ்லீலா என பெயர் மாற்றப்பட்டது. சமீபத்தில் ஹம் தோ ஹுமரே பாரா என்ற bollywood திரைப்படத்தின் தலைப்பிற்கு சிபிஎஃப்சி மறுப்பு தெரிவித்ததால் இதனை அடுத்து குமாரே பாரா என இந்த படத்தின் டைட்டில் மாற்றப்பட்டது. இந்த படத்தின் முந்தைய தலைப்பான லவ்ராத்திரிக்கு விஸ்வ இந்து பரிஷத் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த திரைப்படத்தின் தலைப்பு லவ் யாத்திரி என மாற்றப்பட்டது.